ஆன்மீக தடயம் நிகழ்ச்சியூடாக திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஒன்பது நாட்கள் முன் தொடங்கி இந்துக்களால் கடைபிடிக்கப்படும் நோன்பாகும். திருவெம்பாவை என்பது மாணிக்க வாசகரால் சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளான சிவபெருமானை குறித்து எழுதப்பட்ட பாடல்களின் தொகுப்பாகும். இந்த திருவெம்பாவை பாடல்களுடன் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தின் பாடல்களையும் இணைத்து மார்கழி மாதத்தில் பாடுவதை சைவர்கள் மரபாக கொண்டுள்ளார்கள். கன்னிப் பெண்கள் மார்கழி மாதத்தில் இருக்கும் பாவை நோன்பின் ஒரு பகுதியாக இந்த பாடல்களை பாடுவது மரபில் உள்ளது. திருவெம்பாவை இருபது பாடல்களை கொண்டது. முதல் எட்டு பாடல்கள் சிவபெருமானின் புகழ்களை பாடியபடி நீராடச் செல்லுதலை குறிப்பதாகும். ஒன்பதாவது பாடல் சிவபெருமானிடம் தங்கள் வேண்டுதல்களை கூறுவதாகவும், பத்தாவது பாடல் நீராடுதலையும் குறிக்கின்றன. திருவெம்பாவை என பெயர் வர காரணம் யாதெனில், மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையை தரிசிக்கும் போது பாடப்பெற்றது திருவெம்பாவை. சிவனுக்கு திருத்தொண்டு புரிவதையே வரமாக கேட்கிறது திருவெம்பாவை. திருவெம்பாவைக்கு சிறப்பாக விளங்குவது எம்பாவாய் என்னும் தொடர்மொழி. இதன் இருபது பாடல்களிலும் பாட்டின் இறுதியில் வருவதால் அதுவே இதற்கு பெயராய் அமைந்தது. இந்த ஏலோர் எம்பாவாய் என்ற தொடர் பொருளற்றது என்றும், பாவை போன்ற பெண்ணே நீ சிந்திப்பாய் என்று பொருள் தருவதாகவும் இரு கருத்துகள் நிலவுகின்றன. திருவெம்பாவையின் தத்துவம் யாதெனில், சிவசக்தியின் அருட்செயலையும் நவசக்திகள் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை துதிப்பதும் திருவெம்பாவையின் தத்துவமாகும். மனோன்மணி, சர்வபூததமணி, பலப்பிரதமணி, பலவிகரணி, கலவிகரணி, காளி, ரௌத்ரி, சேட்டை, வாமை என்ற ஒன்பது சக்திகளின் ஏவலால் பிரபஞ்சகாரியம் நடைபெறும். இதனை உணர்ந்து நோற்பதே பாவை நோன்பாகும். பெண்களின் நோன்பு நோக்கச் சொல் செல்லும் போது தூங்குபவளை எழுப்பும் காட்சி திருவெம்பாவையில் வருகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து ஈசன் அத்தன் ஆனந்தன் அமுதன் விண்ணுக்கொரு மருந்து வேத விழுப்பொருள் சிவன் முன்னை பழம் தீயாடும் கூத்தன் என்று பலவாறு இறைவனை குறித்துப் பாடி நீராடி சிவபெருமானிடம் அடியார்கள் வேண்டுவதே திருவெம்பாவை விளக்குகிறது. ஓம் நமச்சிவாய.